அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம சேனலில் ரொம்பவே சுவையான ஆரோக்கியமான ஒரு புதுமையான தேங்காய் பால் சாதம் அல்லது வெள்ளை பிரியாணி எப்படி செய்கிறதுன்னு தான் பார்க்க போகிறோம். அதற்கு இப்போது ஒரு ப்ரெஷர் பேனில் ஒரு ஸ்பூன் அளவு நெய், ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் சமையல் எண்ணெய், நான் இன்றைக்கி தேங்காய் எண்ணெய் சேர்த்துருக்கேன். இந்த சாதத்துக்கு தேங்காய் எண்ணெய் பயன்படுத்தினா ரொம்பவே சுவையாக இருக்கும். பிறகு ஒரு ரெண்டு துண்டு சின்ன துண்டு பட்டை, ரெண்டு பிரியாணி இலை, நாலு கிராம்பு, ரெண்டு ஏலக்காய், ரெண்டு பச்சை மிளகாய். இந்த பச்சை மிளகாய் ஃப்ளேவருக்காக மட்டும் கொஞ்சமாக சேர்த்துருக்கேன். உங்களுக்கு கொஞ்சம் காரமாக இருக்கணும்னா இன்னும் ஒரு நாலு பச்சை மிளகாய் கூட சேர்த்துக்கலாம். அதற்கப்புறமா ஒரு ரெண்டு மீடியம் சைஸ் வெங்காயத்தை நீல வாக்கில் அரிஞ்சு சேர்த்துக்கோங்க. இந்த வெங்காயம் வதங்கிறதுக்கு கொஞ்சமாக உப்பு சேர்த்து வெங்காயம் கண்ணாடி பதம் வர வரைக்கும் நல்லா வதக்கி விட்டுக்குங்க. இந்த வெங்காயம் நல்லா டிரான்ஸ்பரண்ட்டாக இருக்கணும், அது வரைக்கும் வதக்கிக்கலாம். ரொம்ப ப்ரௌன் கலர் ஆகணும்னு அவசியம் இல்லை. இப்போ இப்படி சமைக்க ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடியே நீங்கள் எந்த அரிசி சமைக்க எடுத்திருக்கீங்களோ அதை ஒரு ரெண்டு முறை நல்லா தண்ணி விட்டு கழுவிட்டு கொஞ்சமாக தண்ணி சேர்த்து ஒரு அரை மணி நேரமாவது ஊற வச்சிடுங்க. இந்த சாதத்தை நீங்கள் சீரக சம்பா, துளசி அரிசி, பாஸ்மதி அரிசியில் செஞ்சால் ரொம்பவே சுவையாக இருக்கும். நான் இன்றைக்கி சாதாரண வீட்டில் இருக்கிற பொன்னி அரிசியில் தான் செஞ்சுருக்கிறேன். பொன்னி புழுங்கல் அரிசி. இதுலேயுமே இந்த சாதம் ரொம்பவே சுவையாக இருக்கும். குழந்தைங்களுக்கெலாம் ரொம்ப பிடிக்கும். கண்ண கண்ணாடி பதத்துக்கு வெங்காயம் மாறினதும் ஒரு ஸ்பூன் இஞ்சி பூண்டு விழுது சேர்த்துக்கோங்க. நான் இன்றைக்கி அவசரத்துக்கு இஞ்சி பூண்டு உரலில் தட்டி சேர்த்துருக்கேன். இதுவுமே ஃப்ளேவர் நல்லா தான் இருக்கும். அடுத்தது இஞ்சி பூண்டு பச்சை வாசனை போனதுக்கப்புறமா ரெண்டு தக்காளியை நாலு துண்டுகளாக அரிஞ்சு சேர்த்துருக்கேன். தக்காளி நல்லா மசிஞ்சு வதங்கட்டும். பெரும்பாலும் தேங்காய் பால் சாதத்துக்கு தக்காளி சேர்க்க மாட்டாங்க. ஆனால் நீங்கள் தக்காளி சேர்த்து பாருங்கள், அதனுடைய சுவை ரொம்பவே நல்லாயிருக்கும். அந்தளவுக்கு கலர் மாறாது, ஒரு லேசான பழுப்பு நிறத்துக்கு தான் இருக்கும். ஆனால் சுவை ரொம்பவே நல்லாயிருக்கும். நீங்கள் ப்ளெயினாக தேங்காய் பால் சாதம் செய்கிறதுக்கு இந்த மாதிரி தக்காளி சேர்த்து செஞ்சு பாருங்கள், ரொம்பவே நல்லாயிருக்கும். இப்போ தக்காளி நல்லா மசிய வதங்கினதுக்கப்புறமா ரெண்டு கிளாஸ் தேங்காய் பால், ரெண்டு கிளாஸ் தண்ணி சேர்த்துருக்கேன். எந்த கப்பில் அரிசி அளந்தீங்களோ அதே கப்பில் நீங்கள் அளந்துக்கோங்க. நான் இன்றைக்கி புழுங்கல் பொன்னி அரிசியில் செய்கிறதுனால ஒரு கிளாஸ் தண்ணி அதிகமாக வச்சுருக்கேன். நீங்கள் எந்த அரிசி எடுக்கிறீங்களோ அதற்கேற்ப சேர்த்துக்கோங்க. சீரக சம்பாவும் துளசியும் எடுத்திங்கன்னா ஒன் is to two, அதாவது ஒரு கப் அரிசிக்கு ரெண்டு கப் தண்ணி சேர்க்கணும். பொன்னி புழுங்கல் எடுத்தால் மட்டும் ஒரு கிளாஸ் தண்ணி எக்ஸ்ட்ரா சேர்த்துக்கோங்க. எங் நாங்கள் பயன்படுத்துகிற அரிசிக்கு இப்படி செஞ்சால் தான் சாதம் கொஞ்சம் நல்ல விதையாக இல்லாமல் வெந்து வரும். நீங்கள் எந்த அரிசி சேர்க்குறீங்களோ அதற்கேற்ப தண்ணி சேர்த்துக்கோங்க. இப்போ தேங்காய் பால் சேர்க்கும் பொழுது அடுப்பு ரொம்ப ஹை ஃப்ளேமில் இருக்கக்கூடாது, அது ஒரு மாதிரி திரண்ட மாதிரி ஆகிடும். மீடியம் ஃப்ளேமில் வச்சு தேங்காய் பாலும் தண்ணியும் ஓரளவு லேசாக கொதி வந்த உடனே அரிசியை சேர்த்து அதற்கப்புறமா விசில் போட்டு மூணு விசில் அல்லது நீங்கள் எடுத்திருக்க அரிசி எவ்வளோ நாளில் வேகும், எவ்வளோ நேரத்தில் வேகுமோ அதற்கேற்ப நீங்கள் விசில் வச்சுக்கோங்க. நான் மூணு விசில் வச்சு எடுத்துருக்கிறேன் ஸ்டீம் அடங்கினதுக்கப்புறமா. முதல்ல இதை ஒரு தடவை நல்லா கிளறி விட்டுக்கலாம். நல்லா அடி பிடிக்காமல் கரெக்டாக வெந்து வந்திருக்கு. நம்ம ஆரம்பத்திலேயே நெய் நெய் கொஞ்சமாக தான் போட்டோம். இப்போ கிளறும் பொழுது ஒரு ரெண்டு ஸ்பூன் நெய் எக்ஸ்ட்ரா போட்டுக்கலாம். நீங்கள் ப்ரெஷர் குக்கரில் சமைக்கும் பொழுது ஆரம்பத்துலேயே நெய் சேர்த்திங்கன்னா அந்த விசில் வர்றப்பவே பாதி நெய் வெளியில் வந்து உங்களுக்கு வேஸ்ட் ஆகிடும். குக்கர் கழுவவும் ரொம்பவே கஷ்டமாக இருக்கும். அதனால் நான் எப்போவுமே ஒரு ஸ்பூன் அளவு நெய் மட்டும்தான் வதக்கிறப்ப சேர்ப்பேன். பிரியாணியோ ஒயிட் ரைஸோ கோகோனட் ஒயிட் பிரியாணியோ Coconut milk ரைஸோ செய்யும் பொழுது முடித்ததுக்கப்புறமா நீங்கள் அந்த நெய்யை சேர்த்து கிளறி விட்டிங்கன்னா உங்களுக்கு வாசனையும் ரொம்ப நல்லாயிருக்கும். நெய்யும் வீணாகாது, பாத்திரமும் ரொம்ப உங்களுக்கு கரை பிடிக்காது. இப்போ இந்த நெய் சேர்த்து நல்லா கிளறி விட்டுக்கோங்க. ஒரு அருமையான தேங்காய் பால் சாதம். குழந்தைங்க கண்டிப்பாக மிச்சம் வைக்காமல் ஃபுல்லாக சாப்பிட்டு வந்துடுவாங்க, அந்த அளவுக்கு சுவையாக இருக்கும். நீங்களும் வீட்டில் இது போல் ஒரு சாதத்தை ட்ரை பண்ணி பாருங்கள். உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸில் மறக்காமல் தெரிவிங்க. இப்போ மதியமாக சாப்பிட்றதுக்கு இந்த தேங்காய் பால் சாதம் மதியத்தில் எப்படி இருக்குது பாருங்கள். நல்லா உதிரி உதிரியாக நல்லா ஜூஸியாக இருக்குது. ரொம்பவே சுவையாக இருந்துச்சு. நைட்டு வரைக்குமே கெட்டு போகலை, நைட்டுமே நல்லா இருந்துச்சு சாதம். நம்ம சேனலை மொத மொத பார்க்குறவங்க குக் வித் சன்யா சேனலுக்கு மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த வீடியோவை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். சேனலை தொடர்ந்து பார்க்குறதுக்கு பெல் பட்டனை அமுக்கி ஆளுங்கிற ஆப்ஷனை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ உடனே உடனே உங்களுக்கு வரும். நன்றி, வணக்கம்.